தூத்துக்குடி தெர்மல் நகர் ரேஷன் கடையில் நடைபெறும் முறைகேடு தடுத்து நிறுத்த வேண்டும். பொதுமக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி செயலாளர் நிர்மலா தலைமையில் வழக்கறிஞர் சார்லஸ், மகளிரணி செயலாளர் சித்ரா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத்திடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் தூத்துக்குடி தெர்மல் நகரில் உள்ள ரேஷன் கடையில் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய அரிசி பருப்பு எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை முறையாக வழங்காமல் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இதுகுறித்து தெர்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் ரேஷன் கடையில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ரேஷன் பொருட்களை கடத்தி விற்பனை செய்யும் ரேஷன் கடை ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் தலைவர் தொல் திருமாவளவனிடம் அனுமதி வாங்கி மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி செயலாளர் நிர்மலா தெரிவித்துள்ளார்.
நான் வந்து மாநில துணை செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கம், விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுப்புல உள்ளேன். ஆனா கடந்த 4 மாதங்களாக தெர்மல் நகர் கடையில, ரேஷன் கடையில முறைகேடு அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ மக்கள்லாம் வந்து என்கிட்ட வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து அரிசி வந்து சரிவர இவங்க சப்ளை பண்ண மாட்டாங்க, கார்டுக்கு கொடுக்க மாட்டாங்க, வெளிச்சந்தையில விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட புகார் வந்த காரணத்தினால நான் தெர்மல் நகர் காவல் நிலையத்துல, இந்த தெர்மல் நகர் காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்துருக்கேன். தெர்மல் நகர் ரேஷன் கடைக்காரரை போய், ஐயா எதுக்கு நீங்க இப்படி வந்து வெளிச்சந்தையில விற்கிறீங்க, நீங்க ஆட்களுக்கு கொடுக்க வேண்டியதானு கேட்டதுக்கு வாக்குவாதம் பண்ணி பேசுறாரு, தகாத வார்த்தையில திட்டுறாரு. இவர் மேல நடவடிக்கை எடுக்குமாறு தாலுகா ஆபீஸ்ல எல்லாம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இப்போ தெர்மல் நகர் காவல் நிலையத்துக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுக்க மாட்டாங்க. அதனால நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து கலெக்டர் ஐயா அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க வந்து தலைவர்கிட்ட போய் நேரடியாக ஆர்ப்பாட்ட களத்துல கேம் ஒன்ல வைப்போம் வைப்போம் என்று தேறி இதன் வாயிலாக தெரிவித்துக்கிறேன். என்னுடன் வந்து மாநில மாவட்ட செயலாளர் மகளிர் அணி சித்ரா, இது வழக்கறிஞர் அணி சார்லஸ்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.